நடிகரும் இயக்குனரும் கதாசிரியருமான ஆர் பி விஸ்வத்தை பற்றி இப்போதைய தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு அவ்வளவாக தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. நடிகர் திலகம் என்று அழைக்கப்பட்ட சிவாஜி கணேசனே ஆர் பி விஸ்வத்தின் நடிப்பு திறமையை பார்த்து வியந்து போய் நடிப்பின் பிளாக் கோபுரா என்ற பட்டத்தை கொடுத்து பெருமைப்படுத்தினார். கோயமுத்தூர் மாவட்டம் ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த ஆர் பி விஸ்வம் அறுவடை நாள் எனும் திரைப்படத்தின் மூலம் வில்லனாக அறிமுகமாகி தான் அறிமுகமான முதல் திரைப்படத்திலேயே நடித்த அத்தனை பேரையும் தூக்கி சாப்பிட்டு இருப்பார். சின்ன பசங்க நாங்க எனும் திரைப்படத்தில் கதாநாயகனுக்கு இணையான அறிமுக காட்சியை வில்லனாக நடித்திருந்த ஆர் பி விஸ்வத்துக்கு வைத்திருந்தார் இயக்குனர். எந்த நடிகருக்கும் திரையில் கிடைக்காத நிகழ்வு இவருக்கு கிடைத்திருக்கிறது. பெரும்பாலும் ஹீரோவின் பேனருக்குத்தான் பாலபிஷேகம் செய்வார்கள். ஆனால் இவர் நடித்திருந்த சின்ன ஜமீன் திரைப்படத்தில் முதல் காட்சியிலேயே ஆர் பி விஸ்வத்திற்கு பாலாபிஷேகம் செய்யும் காட்சியை படமாக்கியிருந்தார் இயக்குனர். சின்ன பசங்க நாங்க எனும் திரைப்படத்தில் அறிமுக காட்சியில் ஜல்லிக்கட்டு மாடு ஊருக்குள் வந்து அனைவரையும் இடித்து தள்ளிக்கொண்டு ஓடி வரும். இவர் மாட்டு வண்டியில் அந்த மாடுகளுக்கு எதிரில் வந்து நிற்பார். இரண்டு மாட்டு கொம்புகளுக்கும் நடுவில் இவருக்கு ஓபனிங் ஷாட் வைத்திருப்பார்கள். இவரை பார்த்ததும் ஜல்லிக்கட்டு மாடுகள் இரண்டும் தெரித்து ஓடிவிடும். அப்படி ஒரு ஓபனிங் ஷாட்டை கதாநாயகனுக்கு கூட வைத்திருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு தனது கண் பார்வையாலேயே வில்லத்தனத்தில் மிரட்டி இருந்தார் ஆர் பி விஸ்வம். சீவலப்பேரி பாண்டி திரைப்படத்தில் கதாநாயகனை பலிகடா ஆக்கும் கதாபாத்திரம் வாழைப்பழத்தில் ஊசி ஏத்துவது போல நாயகனை தூண்டிவிட்டு கொலை செய்ய வைப்பார் ஆர் பி விஸ்வம். அந்த திரைப்படம் நெப்போலியனுக்கு எவ்வளவு முக்கியத்துவத்தை கொடுத்ததோ அதே போல ஆர் பி விஸ்வத்துக்கு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்க வேண்டும். பெரிய நடிகராக வர வேண்டியவர் ஏனோ தமிழ் சினிமா இவரை தூக்கி கொண்டாட மறந்துவிட்டது. எண்ணிக்கையில் குறைவான திரைப்படங்களில் இவர் நடித்திருந்தாலும் நடித்தவரை மிரட்டலான நடிப்பை மட்டுமே வெளிப்படுத்தி இருந்தார். இவர் நடிக்கும் காட்சியில் எத்தனை பேர் இருந்தாலும் எவ்வளவு பெரிய நடிகர்கள் இருந்தாலும் இவர் மட்டுமே ஸ்கோர் செய்திருப்பார். ஒரு திரைப்படத்தில் பஞ்சாயத்து காட்சியில் ஊரே வசனம் பேசிக்கொண்டு நடித்திருப்பார்கள். ஆனால் இவர் மட்டும் வெறும் வெற்றிலையை மென்று கொண்டே வசனம் பேசாமல் நடிப்பில் மிரட்டி இருப்பார். நல்ல நடிகர், அதற்கான பெரிய அங்கீகாரம் கிடைக்காமல் போனது வருத்தமே. இவர் பெரும்பாலும் வில்லனாக மட்டுமே நடித்திருக்கிறார். ஒரே ஒரு திரைப்படத்தை தவிர. அந்த திரைப்படம் தான் மோகன் கதாநாயகனாக நடித்திருந்த உருவம். அந்த திகில் படத்தில் வரும் சாத்தானை பார்த்தால் பயம் வருகிறதோ இல்லையோ, மலையாள மந்திரவாதியாக வரும் ஆர் பி விஸ்வத்தை பார்த்தால் அனைவருக்கும் கொலை நடுங்கிவிடும். சீவலப்பேரி பாண்டி, அதர்மம் என பல திரைப்படங்களில் வில்லனாக நடித்துக் கொண்டிருந்தவர் ஞானப்பழம் எனும் திரைப்படத்தை பாக்கியராஜை வைத்து இயக்கியிருந்தார். பல வெற்றி திரைப்படங்களுக்கும் கதைவசனம் எழுதியிருக்கிறார் ஆர் பி விஸ்வம். சில வருடங்களுக்கு முன்பு மாரடைப்பு ஏற்பட்டு மறைந்து போன ஆர் பி விஸ்வத்தை தமிழ் சினிமா சரியாக பயன்படுத்தவில்லையோ என்ற வருத்தம் ரசிகர்களுக்கு எப்போதும் உண்டு.